வணக்கம், welcome to Chithiram Drawing Studio. போன வீடியோவில் நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு படம் வரைகிறதுக்கு தேவையான ஏழு கூறுகள் என்ன அப்படிங்கிறது தான் பார்த்தோம். பார்க்காதவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. அதோட தொடர்ச்சியாக பார்த்தா தான் நமக்கு முழுமையாக புரியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு படம் வரைகிறதுக்கு முன்னாடி நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ஆறு, அது என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நாம் ஒரு படம் வரைகிறதுக்கு தேவையான ஏழு கூறுகள் என்னன்னு பார்த்துட்டோம். இப்போது ஒரு படம் வரைகிறதுக்கு முன்னாடி நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஆறு விஷயங்களை பற்றி பார்ப்போம். இந்த உலகத்தில் படம் வரைகிறதுங்கிறது ரெண்டே பிரிவில் தான் இருக்குது. ஒன்று, இமேஜை பார்த்து வரைகிறது. ரெண்டு, நம் கண்களுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பொருளை பார்த்து வரைகிறது. பொதுவாகவே வரைகிறதுங்கிறது இது ரெண்டும் தான். இது ரெண்டும் இல்லாமல் மூன்றாவதாக ஒரு இமேஜ் இருக்குது. அது நம்மளோட சிந்தனையிலிருந்து வருது. முதல் இரண்டும், அதாவது ஒரு இமேஜை பார்த்தும் ஒரு பொருளை பார்த்தும் சரியாக வரைய தெரிந்தால் மட்டுமே உங்களால் மூன்றாவதாக இருக்கிற உங்கள் சிந்தனையில் உள்ள இமேஜை வரைய முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்ககிட்ட வந்து எனக்கு இந்த பூவை வரைஞ்சி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, உடனே உங்களால் அந்த பூவை வரைய முடியாது. ஏன் அப்படின்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி அந்த பூவை பார்த்து வரைஞ்சிருந்தால் மட்டுமே உங்களால் இப்போதைக்கு வரைய முடியும். இப்போ நாம் இந்த பொருளை பார்த்து வரையலாம். ஏன் இமேஜை பார்த்து வரைய சொல்லாமல் நேரடியாக இந்த பொருளை பார்த்தே வரைய சொல்கிறேன்னா, நாம் இந்த பொருளை பார்த்து இதை புரிஞ்சுக்கிட்டு வரைகிறதுங்கிறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் இந்த பயிற்சியை நாம் சரியாக செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு இமேஜை வரைகிறது மிக மிக சுலபமாக தான் இருக்கும். இப்போ நேரடியாகவே நம்ம இந்த பொருளை வரையலாம். இப்போ இந்த பொருளை வரையலாம் அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் உடனே ஒரு பேப்பர் பென்சிலை எடுத்து வச்சுக்கிட்டு வரையக்கூடாது. நம்ம வரைபடத்தளத்தில் ஒரு பேப்பரில் அல்லது ஒரு கேன்வாஸில் இந்த பொருளை நாம் வரைகிறதுக்கு முன்னாடி ஆறு விஷயங்களை கவனித்து பார்க்கணும். இந்த பொருள் எந்த தளத்தில் இருக்குது? தளம் இரண்டு வகையாக இருக்குது. ஒன்று, வெர்டிக்கலாக நேராகவே இருக்கிற இந்த முதல் தளம். இரண்டாவது, ஹரிசாண்டலில் படுக்கை தளத்தில் இருக்கிற இந்த தளம். இந்த இரண்டு தளங்களில் தான் நம்ம வரைய போகிற எல்லா பொருளுமே இருக்கும். இப்போ இந்த பொருள் எந்த தளத்தில் இருக்குது அப்படிங்கிறத கவனிச்சு பாருங்க. இந்த பொருள் எந்த இடத்துல இருக்குது, அதாவது வரைய போகிற நமக்கு இந்த பொருள் ஐ லெவலுக்கு மேலே இருக்கா, கீழே இருக்கா, வலது பக்கம் இருக்கா, இடது பக்கம் இருக்கா, அல்லது நமக்கு நேராகவே இருக்கா அப்படிங்கிறத கவனிங்க.
மூன்றாவது, இந்த பொருள் எந்த பக்கம் எந்த டைரக்ஷனில் திரும்பி இருக்கு அப்படிங்கிறத கவனிங்க. நான்காவதாக, இந்த பொருள் என்ன வடிவத்தில் இருக்கு? வட்ட வடிவத்தில் இருக்கா, சதுர வடிவத்தில் இருக்கா, அல்லது ஒரு முக்கோண வடிவத்தில் இருக்கா அப்படிங்கிறத கவனிங்க. ஐந்தாவதாக, இந்த பொருள் எத்தனை பகுதிகளை கொண்டது, எத்தனை பகுதிகள் சேர்ந்து இந்த பொருளாக இருக்கு, எத்தனை பகுதிகள் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. இந்த பொருளை நம்மளோட வரைபட தளத்தில் எங்கே வரைய போகிறோம்? வரைபட தளங்கிறதும் ரெண்டு இருக்கு. ஒன்று போர்ட்ரேட் வியூ, ரெண்டு லேண்ட்ஸ்கேப் வியூ அப்படின்னு ரெண்டு தளங்கள் இருக்கு. இந்த பொருளை நம்ம எந்த தளத்தில் வரைய போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. நம்ம இந்த ஆறு விஷயங்களையும் கவனிச்சா மட்டுமே நம்மளால் இந்த பொருளை மிக சரியாக வரைய முடியும். இப்போ உங்கள் முன்னாடி இந்த பொருள் இருக்கு. முதல்ல எந்த தளத்தில் இருக்கு? தளம் இரண்டில் இருக்கு. அடுத்தது இந்த பொருள் வரைகிற நமக்கு எந்த இடத்துல இருக்கு? இந்த பொருள் எனக்கு ஐ லெவலுக்கு நேராக கீழே இருக்கு. இந்த பொருள் எந்த பக்கம் திரும்பி இருக்கு? என்னை பார்த்து எனக்கு நேராகவே இருக்கு. இந்த பொருள் என்ன வடிவத்தில் இருக்கு அப்படின்னா இந்த பொருள் செவ்வக வடிவத்தில் இருக்கு. இந்த பொருள் எத்தனை பகுதிகளாக இருக்கு? மூன்று பகுதிகளாக இருக்கு. ஒன்று, இரண்டு, மூன்று. இந்த பொருளை நம்மளோட வரைபட தளத்தில் எந்த வியூவில் வரைய போகிறோம்? இது செங்குத்தாக செவ்வக வடிவத்தில் இருக்கிறதுனால இதை வரைபட தளம் ஒன்றில் போர்ட்ரைட் வியூவில் நான் வரைய போகிறேன்.
இந்த வரைபட தளத்தில் நான் நேர்கோடு ஒன்று போட்டுக்கிறேன். இது ஐ லெவலுக்கான கோடாகவும் வச்சுக்கலாம், இந்த பொருளோட நேர்கோடாகவும் வச்சுக்கலாம். ஏன் இந்த நேர்கோடு அப்படின்னா இந்த பொருள் சிமெண்ட்ரிக்கலாக ரெண்டு சைடும் ஈவனாக வரணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இப்போது இந்த பொருளோட முதல் பகுதியை நான் வரைகிறேன். இந்த லைன் மேலே இருந்து கீழே வருது, ரெண்டும் ஒரே நேராக இருக்காங்கிறத அளந்துக்கிறேன். இப்போது ஒரு பெண்டு ஒன்று இருக்குது, இந்த வளைவை சின்னதாக இருக்குது, இதை ஜாயின் பண்ணுறேன். இப்போது இந்த பொருளோட முதல் பகுதியை மட்டும் வரைஞ்சிருக்கிறேன். ரெண்டாவது பகுதி ஒரு உருளை வடிவத்தில் இருக்குது. முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி கொஞ்சம் பெரியதாகவே இருக்குது. இப்போ மூன்றாவது பகுதி செவ்வக வடிவத்தில் இருக்குது. இது ரெண்டும் ஒரே நேராக இருக்குது. இப்போது இந்த ரெண்டு கோட்டையும் கனெக்ட் பண்ணுறேன். இந்த பொருளுக்கான வெளிச்சம் மேலிருந்து இடது பக்கத்துலேருந்து வருது. இப்போது லைட் அண்ட் ஷேடுக்கு போய்க்கலாம். இந்த லைட் அண்ட் ஷேடு பண்ணும்போது இந்த பொருளில் எங்கெங்கெல்லாம் லைட்டு விழுதோ அந்த லைட்டு எல்லாமே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மார்க் பண்ணதை இடத்த விட்டுட்டு மற்ற எல்லா இடத்துலையும் சாலிடாக ஒரு டோன் பண்ணிக்கோங்க.
லைட் அண்ட் ஷேடு பண்ணுறது எப்படி, அதுக்கான ஏழு டோன் என்ன அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோக்களில் போட்டிருக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் அண்ட் ஷேடு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தெரியும். இப்போது லைட்டாக ஒவ்வொரு இடத்துலேருந்தும் டார்க் பண்ணிக்கிட்டே போகலாம். நீங்களாக எப்பயுமே லைட் அண்ட் ஷேடு பண்ணக்கூடாது. அங்கே பொருளில் என்ன வால்யூமில் எவ்வளோ டார்க்கு எவ்வளோ லைட் இருக்குங்கிறத உற்று கவனித்து அதுக்கப்புறமா தான் நீங்கள் லைட் அண்ட் ஷேடு பண்ணணும். எப்போவுமே ஒரு பொருளில் வெளிச்சம் போடுற பகுதியை விட அதுக்கு எதிரில் இருக்கிற பகுதியில் டார்க் ஜாஸ்தியாகவே இருக்கும். அது எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து ஷேடு பண்ணுங்கள். லைட் இருக்கிற ஏரியாவை மட்டும் விட்டுருங்க. மற்ற எல்லா ஏரியாவிலையும் எவ்வளோ டார்க்கு எவ்வளோ லைட் இருக்குங்கிறத பார்த்து வைங்க. இந்த முதல் பகுதியும் ரெண்டாவது பகுதியும் இணையிற இடத்துல ஒரு லைட் ஒன்று இருக்குது. அந்த லைட்டு ஒரு நூல் அளவு போல தான் இருக்குது. அந்த லைட்டை விட்டுட்டு மற்ற இடத்துல இன்னொரு டோன் பண்ணுங்கள். லைட்டை விட்டுட்டு லைட்லேருந்து டார்க்குக்கு வர மாதிரி ஸ்மூத்தாக ஷேடு பண்ணுங்கள். இப்போது இந்த பொருளில் வந்து எங்கே டார்க்கு இருக்குதோ அவ்வளோ டார்க்குக்கும் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் அந்த டார்க்கை லைட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்மூத்தாக கரைச்சி விட்டுருங்க.
நாம் லைட் அண்ட் ஷேடு பண்ணும்போது நமக்கான பெரிய சவால் என்ன அப்படின்னா, வெளிச்சத்தில் இருக்கிற இருட்டையும் கவனிக்கணும், இருட்டில் இருக்கிற வெளிச்சத்தையும் நமக்கு கண்டுபிடிக்க தெரியணும். இப்போது இந்த ஏரியாவில் இருக்கிற வெளிச்சம் இந்த வெளிச்சத்தை விட கம்மியாக தான் இருக்குது. அதனால் அதில் ஒரு டோன் பண்ணிக்கிறோம். ஒரு டோன் பண்ணதுக்கப்புறம் அந்த லைட்டும் இந்த லைட்டும் ஒரே ஈவனாக இருக்காது. இப்போ இந்த பென்சில் பட்டையாக இருக்குது. எனக்கு ஷார்ப் லைன் தேவை அப்படின்னா இதை பென்சிலை திருப்பிக்கிட்டு இதோட ஷார்ப்லேருந்து நம்ம மெலிசான லைனை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த பொருளில் ரிஃப்ளெக்ட் லைட்டு அப்படிங்கிற ஒன்று கிடையாது. ஆனால் நம்ம வரைகிற படத்தில் ரிஃப்ளெக்ட் லைட் விட்டுக்கிறோம். இந்த ரிஃப்ளெக்ட் லைட்டு விட்டால் மட்டும்தான் இந்த பொருள் வால்யூமை காட்ட முடியும். அதே சமயம் ரிஃப்ளெக்ட் லைட்டு இருந்தால் தான் அந்த பொருள் அழகாகவும் இருக்கும். அதே சமயம் இந்த இடத்துல இருந்து கண்டினியூவாக ஒரு டார்க்கு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த டார்க்கை நம்ம ஃபாலோ பண்ணி ஒரே கண்டினியூவாக மேலேருந்து கீழே வரைக்கும் கொடுக்கணும். இப்போது இந்த பொருளில் மேலேருந்து கீழே வரைக்கும் தொடர்ச்சியாக ஒரு டார்க் வச்சுக்கிட்டே இருக்கேன். அதே போல் இந்த இடத்துல பொருளுக்கு அடியில் லைட்டாக ஒரு ஒயிட்டு வருது. அந்த ஒயிட்டை விட்டுட்டு மேலே வரைக்கும் நான் ஒரு டோன் பண்ணிக்கிறேன். இந்த பொருளில் டார்க் எங்கெங்கே இருக்குது, அதே சமயம் அந்த டார்க்கு எவ்வளோ தூரம் தொடர்ச்சியாக இருக்குங்கிறதையும் கவனித்து வைங்க.
எவ்வளோ டார்க் தேவையோ அவ்வளோ டார்க் வச்சுட்டு அந்த டார்க்கை பக்கத்தில் இருக்கிற டோனோட ஸ்மூத்தாக மெர்ஜ் பண்ணுற மாதிரி வைங்க. இப்போது இந்த இடத்துல இவ்வளோ லைட் இருக்குது. இந்த லைட்டும் இந்த லைட்டும் ஒன்றும் கிடையாது. அதனால் இந்த லைட்டில் ஒரு டோன் பண்ணிடுறேன். இப்போது இந்த லைட்டுக்கும் இந்த லைட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த லைட்டு கொஞ்சம் டார்க்காகவே ஆயிடுச்சு. இப்போது இந்த பொருளுக்கான ஷேடோ எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த பொருளுக்கான ஷேடோவை இப்போ நான் வைக்கிறேன். ஷேடோ அப்படின்னு சொன்ன உடனே எல்லாமே ஈவனாக இருக்கக்கூடாது. ஷேடோவிலையும் டார்க் அண்ட் லைட் இருக்குது. அது எங்கெங்கே இருக்குது, எப்படி இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக டார்க் ஏற்றணும். இப்போ இந்த பொருளில் இங்கெல்லாம் இல்லாத ஒரு டார்க் டோனு ஷேடோவில் மட்டும்தான் இருக்குது. இந்த ஷேடோவில் எங்கேயுமே அவுட்லைனில் ஷார்ப்பாக இல்லை, ஒரே மெர்ஜ்டாக எல்லா இடத்துலையும் ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ அவுட்லைனில் எங்கெங்கே டார்க் தேவையோ அதை நான் வைக்கிறேன். நாம் எப்போதுமே ஒரு பொருளுக்கு லைட் அண்ட் ஷேட் பண்ணும்போது எடுத்த உடனே டார்க் போயிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக லைட்லேருந்து டார்க் போகலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் டார்க் வச்சுட்டிங்கன்னா அந்த இடத்துல நம்மளால் லைட்டு விட முடியாது. ஆனால் லைட் இருந்துச்சுன்னா எப்போ வேணாலும் நம்ம அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டார்க் ஏற்றிக்கிட்டே இருக்கலாம்.
உங்களுக்கு ஓவியம் சார்ந்த சந்தேகங்கள் அல்லது கேள்விகள் இருந்தால் நீங்கள் எங்களை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு என்ன படம் வரைய வேண்டும் என்பதை நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோவாக அனுப்புங்க. நாம் அந்த படத்தை எப்படி சுலபமாக எளிய முறையில் வரையணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவாக பார்ப்போம். நன்றி.